மடத்தில் நிறைய பாடசாலைகள் நடக்கிறது இப்போ. அந்த காலத்தில் ரொம்பவும் Periyava வந்து முயற்சி எடுத்துட்டு இவாவா இந்த பொறுப்பை பாருங்கோ, ஒவ்வொரு மாதமும் பட்சணம் பண்ணி கொண்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி பாடசாலை பையங்கள்லாம் ஒரு ஆச்சாரமாகவும் இருக்கணும், ஆனந்தமாகவும் இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி பக்தாளுக்கும் அந்த ஒரு கைங்கரியத்துக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வேணும்னு சொல்லி அந்த மாதிரி பாடசாலைகள்லாம் நிறைய வளர்த்தா. இப்போ அந்த பாடசாலையுடைய எண்ணிக்கையும் வளர்ந்துட்டுருக்கு. பாடசாலை விதவிதமான பாடசாலைகளும் உருவாகின்னு இருக்கு. ஒரு வேத பாடசாலை மாத்திரம் இல்லாமல் பல வேத பாடசாலைகள், வேத பாடசாலையோடு சேர்ந்து ராமாயண பாடசாலை, பாஞ்சராத்திர பாடசாலை, வைகானச பாடசாலை, சங்கீத பாடசாலை. நம்மளுடைய ஜனங்கள்லாம் ஆஸ்தீகமாக இருக்கிறதுக்கு, பக்தியாக இருக்கிறதுக்கு, குழந்தைகள்லாம் சயின்ஸும் படிக்கட்டும், நம்மளுடைய கலாச்சாரத்தையும் படிக்கணுங்கிறதுக்காக பழமையை காப்பதற்காக புது புது பாடசாலைகள்லாம் உருவாகின்னு இருக்கு. அதுக்கும் நிறைய கைங்கரியங்களை இவ வந்து சுவாமிநாதன் அவ குடும்பத்தில் பண்ணின்னு இருக்கா. கடவாசல்லையும் இப்போ வந்து புதுசாக வீடு கட்டி வாத்தியார் எல்லாருக்கும் சௌரியம் பண்ணி கொடுத்து, நன்னாவே சௌரியம் பண்ணி கொடுத்து, இந்த கனபாடிகள் மூலமாக, ஆனந்த கனபாடி மூலமாக இந்த கனபாடிகள் ஏற்பாடு பண்ணி அங்கே வேத பாடசாலை நடந்துட்டுருக்கு. அங்கே காவேரி சங்கமம் பக்கத்தில், காவேரி பூம்பட்டினம் பக்கத்தில் சாயாவனம் அதெல்லாம் இருக்குது. அங்கே சீர்காழி பக்கத்தில் அங்கே நடந்துட்டுருக்கு. நல்ல தர்ம காரியம் நடந்துட்டுருக்கு. இவருடைய சிநேகிதாள் எல்லாரும் ரொம்ப நாள் இவரோட பழகினவா எல்லாரும் சேர்ந்து இந்த தர்ம காரியத்துக்காக இந்த நிர்மாணத்தை பண்ணியிருக்க. அது ரொம்ப நல்ல உபயோகமான காரியம்.
Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara.